මේ දේශපාලන අර්බුදයේ තියෙන මහින්ද රාජපක්ෂ මහත්තයා ගෞරවාන්විත උපදේශකයෙක් බවට පත් වෙන්න. චන්ද්‍රිකා මැතිණිය පැත්තකට යන්න, රනිල් යන්න ඕන දැන්.
கட்சியொன்றினுடைய தலைவர் மற்றும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மீது கடுமையாக தாக்குதல் நடத்தினார். அத்தோடு கட்சியின் தலைவரை படுகொலை செய்தார் என்ற அடிப்படையிலே இப்போது அத்துரலிய ரத்தின தேரரை தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் நாட்டை விட்டு அல்லது அவர் இப்போது தலைமறைவாகிவிட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அத்துரலிய ரத்தின தேரர் வழக்கிலே இப்போது கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மீண்டும் தேசபந்து தென்னக்கோனும் சிக்கியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு முல்லைத்தீவிலே ஒரு இளைஞனை அடித்து குளத்திற்குள்ளே தூக்கி போட்ட ராணுவம் என்ற அடிப்படையிலே இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. இளைஞனின் மரணத்தால் இப்போது மிக பெரும் சிக்கல் நிலைமைகளும் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் சிறையிலே இருக்கின்ற பிள்ளையானுடைய கடிதம் காரணமாக இப்போது மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு இப்போது மிக பெரும் சிக்கல் நிலைமைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். அத்துரலிய ரத்தின தேரரை போலீசார், அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தேடிச் சென்ற போது அத்துரலிய ரத்தின தேரர் தலைமறைவாகிவிட்டாராம். அதாவது அவருடைய விகாரை பகுதியிலே அத்துரலிய ரத்தின தேரர் இல்லை என்றும் அதோடு அவருடைய தொலைபேசி அணைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தலைமறைவாகிவிட்டார் என்பதை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். ஏன், எதற்காக இந்த அத்துரலிய ரத்தின தேரர் தேடப்படுகின்றார், எதற்காக இந்த அத்துரலிய ரத்தின தேரரை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தேடி செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போதுதான் 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற மிக மோசமான ஒரு செயல் தொடர்பாகத்தான் இப்போது அத்துரலிய ரத்தின தேரர் சிக்கி இருக்கின்றார் என்பது வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக அப்பே ஜனபல என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிங்கள தேசியவாத கட்சி ஒன்று, அப்பே ஜனபல கட்சி, இதனுடைய தலைவராக சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்த சமன் பெரேரா இருந்திருந்தார். எனவே இந்த விடயத்திலும் ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது பற்றியும் பேசலாம். எனவே இந்த அப்பே ஜனபல என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற விமல ரத்ன தேரர், விமல திஸ்ஸ தேரர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேரர் மீது 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அவரை கடத்தி அவர் மீது மோசமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் அவரிடமிருந்து சில ஆவணங்களினூடாக கையெழுத்து வாங்கி அந்த ஆவணத்தினூடாக அந்த கட்சி சார்பாக தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அத்துரலிய ரத்தின தேரரை உள்ளே கொண்டு செல்வதற்கான வேலைகள் இடம்பெற்றிருந்ததாம். இது தொடர்பாக இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்த இந்த விமல திச தேரர் இந்த அரசு, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இது சார்ந்த வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது இந்த விமல திச தேரர் தான் பாராளுமன்றம் செல்ல வேண்டியது. ஆனால் அவரை பிடித்து அவரை கடத்தி அவரை கடுமையாக அச்சுறுத்தி தாக்கி அவரிடம் சில ஆவணங்களை கொடுத்து அதிலே கையெழுத்தும் வாங்கியிருந்தார்களாம். அந்த கையெழுத்தின் அடிப்படையிலே இந்த அத்துரலிய ரத்தின தேரர் தான் பாராளுமன்றம் சென்றிருந்தாராம். இந்த அபே ஜனபல என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி சார்பாக தேசிய பட்டியலில். அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த தாக்குதலிலே சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்ற அடிப்படையில் அவர்களை கூப்பிட்டு பிடித்து விசாரித்த போதுதான் அதில் 2 பேர் சிக்கி இருக்கின்றார்கள். அந்த 2 பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அதிலே ஒருவர் துறவி, பௌத்த துறவி என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. எனவே அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் அவருடைய தொலைபேசியிலிருந்து, அதாவது இந்த கடத்தப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டு கையெழுத்து வாங்கப்பட்ட அந்த காலகட்டத்திலே அந்த பௌத்த துறவியினுடைய தொலைபேசியிலிருந்து அத்துரலிய ரத்தின தேரருக்கு தான் அடிக்கடி தொலைபேசி அழைப்பு வந்திருக்கின்றது. எனவே அத்துரலிய ரத்தின தேரரை பாராளுமன்றம் கொண்டு செல்வதற்காக நடந்த வேலை என்றால் அவருக்கு முற்றுமுழுதாக தொடர்பு இருக்கின்றது. அதோடு விமல திஸ்ஸ தேரரும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த காலகட்டத்திலே போலீஸ் மா அதிபராக இருந்து தேசபந்து தென்னக்கோனுக்கும் இதிலே சம்பந்தம் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இதிலே சம்பந்தம் இருக்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த வழக்கு சார்ந்து, அதாவது விசாரணைகளிலே வெளிவந்த விடயம் அத்துரலிய ரத்தின தேரருக்கு இதிலே தொடர்பு இருக்கின்றது, அவர்தான் காரணம் என்ற அடிப்படையிலும் அவரை கைது செய்வதற்காக அல்லது அவரிடம் விசாரணை நடத்துவதற்காக அவருடைய விகாரை பகுதிக்கு செல்கின்ற போது அவர் தலைமறைவாகிவிட்டார். என்ன நடக்கின்றது எங்களுடைய நாட்டிலே என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவர் இப்போது தலைமறைவாகிவிட்டார் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இப்போது அவரை தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் மிக விரைவிலே கோட்டாபய ராஜபக்சவும் மிக விரைவிலே இந்த தேசபந்து தென்னக்கோனும் இது சார்ந்து விசாரிக்கப்படலாம் என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இப்போதுதான் இன்னும் ஒரு உண்மைகளும் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்த சமன் பெரேரா என்று சொல்லப்படுகின்ற இந்த அபே ஜனபல கட்சியினுடைய தலைவராக இருந்த சமன் பெரேரா, அதனுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகத்தான் இந்த அத்துரலிய ரத்தின தேரர் உள்ளே சென்றிருந்தார். இந்த சமன் பெரேராவினுடைய ஒரு நேர்காணல் ஒன்றை பார்க்க கிடைத்திருந்த அவர் குறிப்பிட்ட விடயமானது, அத்துரலிய ரத்தின தேரரை பற்றி ரகசியம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், அவரை தேடி எத்தனை பெண்கள் வருகின்றார்கள், எத்தனை பேர் வருகின்றார்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பற்றியும் எங்களுக்கு தெரியும் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். இது நடைபெற்று பின்னர் 2024ஆம் ஆண்டு தை மாதம் அளவிலே இந்த அதிவேக நெடுஞ்சாலை பகுதியிலே வைத்து, அதனுடைய வாயில் பகுதியிலே வைத்து இந்த சமன் பெரேரா மற்றும் அவரோடு சென்ற 5 பேர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே ஏதோ சிக்கல் இருக்கின்றது, இந்த அத்துரலிய ரத்தின தேரருக்கும் இருக்கலாம் சிக்கல் என்று பல காலமாக சொல்லப்பட்ட போது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மர்மம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இது சார்ந்த முழு விவரங்களையும், அதாவது இது சார்ந்த முழு விசாரணைகளையும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு முடுக்கிவிட்டு இதிலே உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே அத்துரலிய ரத்தின தேரர் இப்போது தப்பி ஓடிவிட்டார், தலைமறைவாகிவிட்டார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த அரசிலே உண்மையை சொல்ல போனால் பாராட்டியாக வேண்டும். ஒரு தேரர் மீது விசாரணைக்காக, அதுவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சென்றதென்றால் அது இந்த அரசாங்கத்தை பாராட்டியாக வேண்டும். இதற்கு முன்னர் இருந்த கோட்டாபய ராஜபக்சோ ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே இப்படி ஒன்றும் நடந்ததில்லை என்றும் சொல்லியாக வேண்டும். எனவே இப்போது அத்துரலிய ரத்தின தேரர் தலைமறைவு என்பது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இவரை கைது செய்து அல்லது இவரிடம் விசாரணை நடத்தினால் மிக பெரும் முதலைகள் வெளிவரலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு Pillayan தொடர்பாகவும் ஒரு மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்போதும் பயங்கரவாத தடை சட்டம், அதாவது கடந்த 4ஆம் மாதம் கைது செய்யப்பட்ட Pillayan இன்று வரையிலே சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அவரிடம் பயங்கரவாத தடை சட்டத்திலே அவர் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் பல விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும், கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் தொடர்பாகவும், அத்தோடு பல இனிய பாரதியுடைய கொலைகள் சம்பந்தமாகவும் பலதரப்பட்ட விடயங்கள் அவரிடம் விசாரணைகள் நடந்து வருகின்ற போதுதான் பிள்ளையானிடமிருந்து ஒரு கடிதம் ஒன்று கடந்த 30ஆம் திகதி அளவிலே வெளியானது. அல்லது அந்த கடிதமானது மட்டக்களப்பு மாநகரத்தினுடைய மாநகர சபை முதல்வருக்கு அந்த கடிதம் சென்றது. அதோடு கிழக்கு ஆளுநருக்கும் அந்த கடிதம் சென்றிருப்பதாக சொல்லப்பட்டு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கடந்த 7ஆம் திகதி மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய முதல்வரிடம் விசாரணை நடத்தியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்ட விடயம், மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே உள்ள ஒரு பொது நூலகம், புதிதாக கட்டப்பட்ட பொது நூலகத்தை மக்களுடைய பாவனைக்கு திறந்து விடல் என்ற தலைப்பிலே தான் அந்த கடிதம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக ஒரு விசாரணை இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் இன்னும் வெளியே வரவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு முல்லைத்தீவிலே இப்போது மீண்டும் ஒரு இராணுவத்தினருடைய அடாவடித்தனத்தினுடைய செயற்பாட்டினால் ஒரு உயிரொன்று பறிபோயிருக்கின்றது. குறிப்பாக முல்லைத்தீவினுடைய முத்தையன்கொட்டு குளத்தை அண்டிய கிராமம் ஒன்றிலே அதுவும் இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த இராணுவ முகாமை விட்டு இராணுவம் விரைவிலே எழுந்து செல்ல போகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருந்தது. எனவே அங்கிருந்த இராணுவ முகாமுக்குள்ளே இருந்த அவர்களுடைய கட்டடங்களை அகற்றுகின்ற பணிகள் இடம்பெறுகின்ற போது ஒரு அங்கிருந்த ஊரை சேர்ந்தவர்கள் ஒரு இளைஞனுக்கு தொலைபேசி அழைப்பு வந்திருக்கின்றது. அங்கிருக்கின்ற தகரங்கள் தடிகளை எல்லாம் தருகின்றோம் வாருங்கள் என்று இரவு 7 மணி அளவில். எனவே அங்கிருந்த இளைஞர்கள் 5 பேர் அங்கே சென்றிருப்பதாகவும், அங்கே சென்ற போது அங்கே இராணுவத்தினர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போ இதுவரையிலே செய்தி வந்திருக்கின்றது. எனவே இன்னும் விசாரணைகளிலே இதனுடைய உண்மைத்தன்மை வெளிவரும். எனவே இராணுவத்தினர் அவர்கள் மீது அந்த 5 பேர் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். கட்டைகளாலும் தடிகளாலும் தாக்குதல் நடத்தியதனால் அந்த இளைஞர்கள் அல்லது குறிப்பிட்ட அந்த 5 நபர்களும் தப்பி ஓடி இருக்கின்றார்கள். 20 இராணுவத்தினர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக பல ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே அவர்கள் தப்பி ஓடி இருக்கின்றார்களாம். இதனால் ஒரு குளத்தை கடந்து வர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி ஓடியதிலே 4 பேர் மாத்திரம்தான் தப்பி வெளியே வந்திருக்கின்றார்கள். ஒருவரை காணவில்லை என்று நேற்று முழுவதும் தேடுதல் நடத்தப்பட்ட போது இன்று அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் ஒரு துரதிருஷ்டவசமான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. எனவே அவருடைய சகோதரர் இப்போது மனித உரிமைகள் ஆணைக்குழுவையும் நாடியிருப்பதாகவும், இராணுவம் தான் அவரை அடித்து கொலை செய்து பின்னர் இந்த குளத்திலே வீசி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் பத்திரிகைகளிலே காண கிடைத்திருந்த விடயமாக இருக்கின்றது. எனவே எதற்காக இராணுவம் இந்த அதுவும் தகரங்களை வாங்க சென்றவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கலாம். எனவே இது இராணுவத்தினுடைய மிக மோசமான செயற்பாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை தங்களை எழுப்பிவிட்டார்கள் என்ற கோபத்திலே செய்தார்களா, அல்லது இளைஞர்களும் ஏதும் வாய்த்தர்க்கப்பட்டதனால் இது இடம்பெற்றதா என்ற கோணத்திலும் இப்போது சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே இது சார்ந்தும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலே இப்போது மக்கள் அங்கே மிக மிக உறுதிப்பாட்டோடு இருக்கின்றார்கள். இது தொடர்பாகவும் இன்னும் பல செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.